வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல சூப்பர் ஸ்டார் சரத்குமார் அவர்களின் நடிப்பில் உருவான தி ஸ்மைல் மேன் படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த படத்தோட டீசரை நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இணையதளத்துல வெளியிட்டிருந்தாங்க.
தி ஸ்மைல் மேன் திரைப்படம் இருபத்தி ஏழாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகுது. இந்த படத்தை மெமரிஸ் திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ண ஷாம் பிரவீன் அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்றாரு. சலீல் தாஸ் அவர்கள் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. இந்த திரைப்படத்தோட டீசரை பார்க்கும்போதே தெரியுது இந்த படத்தை ஒரு த்ரில்லிங் மூவியாக தான் கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னு. இப்போ சரத்குமார் அவர்களோட த்ரில்லிங்கான மூவி, அவர் நடித்த திரைப்படம் போர் தொழில். இந்த திரைப்படத்தில் சரத்குமார் அவர்களுடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் நடித்த திரைப்படங்கள்லேயே இந்த திரைப்படம், அதாவது த்ரில்லிங் மூவிலேயே இந்த திரைப்படத்தில் அவருடைய நடிப்பு ரொம்பவே சிறப்பான முறையில் இருந்திருக்கும். அசோக் செல்வன் அவர்களுக்கு ஒரு கொலையை இப்படி தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லி கொடுப்பார். அந்த சீன்லலாம் அவருடைய எக்ஸ்பிரஷன் இந்த திரைப்படத்தில் ரொம்பவே சிறப்பான முறையில் அவருடைய நடிப்பில் வெளிப்படுத்தியிருப்பார். நிறைய திரைப்படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய திரைப்படத்தில் அவருடைய நடிப்பு எல்லாமே ஒவ்வொரு படத்துலேயும் ஒவ்வொரு வித்தியாசமான முறையில் தான் அவர் நடிச்சிருப்பார். அதே மாதிரி டைரக்டரும் நடிகருமான ராகவா லாரன்ஸ் அவர்களுடைய திரைப்படம் ருத்ரன், இந்த திரைப்படத்திலையும் அவர் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அவருடைய கதாபாத்திரம் இந்த திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் ரொம்பவே வித்தியாசமான முறையில் அவருடைய தோற்றமும் சரி அவருடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் ரொம்ப வித்தியாசமான முறையில் இருந்திருக்கும்.
தி ஸ்மைல் மேன் இந்த திரைப்படத்திலையும் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் தான் அவர் நடிக்கிறாரு. இந்த திரைப்படமும் ஒரு த்ரில்லிங் மூவியாக தான் கொண்டு போயிருக்காங்க. இந்த திரைப்படம் இருபத்தேழாம் தேதி வெளியாகுது. இந்த திரைப்படத்துக்கு சரத்குமார் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு த்ரில்லிங் படத்தில், அதாவது போர் தொழில் திரைப்படம் மாதிரியே இந்த திரைப்படத்துக்கு வரவேற்பு கிடைக்குதா இல்லையான்னு இந்த திரைப்படம் இருபத்தேழாம் தேதி வெளியானதுக்கு அப்புறம்தான் நமக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த திரைப்படம் நூற்றம்பதாவது சரத்குமார் அவர்களோட திரைப்படம் ஒரு வெற்றி படமாக தான் அமையும் அப்படின்னு இந்த டீசரை பார்க்கும்போதே ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்போது சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களின் தி ஸ்மைல் மேன் திரைப்படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா NEW UPDATE காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.